அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருள் இனியன் அவர்கள்.
அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலை ஒரு தலைமை ஆசிரியரை சந்திச்சேன். தீவிர திமுக விசுவாசி. அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது சொன்ன தகவலோடு நான் தொடங்க இந்த உரையை தொடங்க விரும்புகிறேன். இந்த புதிய இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினதுனால அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னாரு ஆரம்பிச்சார் பேசும்போது. சரிங்கய்யா, என்ன சொல்றீங்க, எப்படி இந்த முறையும் திமுகவுக்கு தான் அரசு ஊழியர்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு அவர் பேசிட்டே இருந்தாரு. நான் Naam Tamilar நல்லாவே எனக்கு தெரியும். நான் அப்படி பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆனா நான் ஒண்ணு மட்டும் கவனிக்கிறேன், இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல எனக்கு ஆச்சரியமான விஷயம், உங்க அண்ணன் சீமானை பார்த்து எனக்கு வர ஆச்சரியம் என்னன்னா, எப்படிப்பா காசு கொடுக்காம முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்குனீங்க, எப்படிப்பா காசு கொடுக்காம வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. ஆஹ் ஒரு நூத்துக்கு அறுபது சதவீதம் அரசு ஊழியர்கள் கட்டாயம் திமுகவை ஆதரிப்பாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன் என்னுடைய சர்வே படி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். நானா வழியே போய் Naam Tamilar எவ்வளவு வாக்கு விழும் அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. அமைதியா சரிங்க சார் சரிங்க சார் கேட்டுட்டே இருந்தேன். அவரா சொல்றாரு, நாற்பது சதவீதம் வாக்குகள் மற்ற எல்லா பிற கட்சிகளுக்கும் சிதையும், அறுபது சதவீதம் திமுகவுக்கு விழும், நாற்பது சதவீதம் சிதையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பது சதவீதத்துல இருபது சதவீதம் Naam Tamilar கட்சிக்கு தான் ஓட்டு விழுவோம் அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியர் நேற்று பதிவு செய்தார். அதன் அடிப்படை அவர் சொன்ன அவர் வாயாலே சொன்னார், நான் திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருந்தாலும் கோயம்புத்தூர்ல நடந்த அந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு வாக்குக்கு ஐயாயிரம் ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது, நானே அதுல பங்கெடுத்து சில வேலைகள் செஞ்சேன்னு அவரே சொல்லிட்டே வந்துகிட்டே இருந்தார். இந்த இதுல என்ன கொடுமைனா, ஆஹ் நம்மளுடைய பலம், நம்ம பலத்தோடைய அடிப்படையிலிருந்து நம்ம மேலேறி வரணும். நம்மளுடைய பலம் கருத்தும் கருத்து பரவலும் தான். நம்மளுடைய கருத்து தான் நம்மளுடைய அடிப்படை பலமா இருக்கு. அந்த கருத்தை கொண்டு சேர்க்கிற தகவல் தொழில்நுட்ப பாசறை கருத்து பரவல், கருத்தும் கருத்து பரவலும். நம்மளுடைய பலம் என்பதே நம்மளுடைய Naam Tamilar கட்சி கொண்டிருக்கிற தத்துவமும் கொள்கையும் நோக்கமும் கருத்தும் தான். அப்ப இதுல எந்த எந்த சிக்கலுமே நமக்கு இல்லை. நமக்கு இன்னைக்கு இருக்க காலம் ஏஐ காலம். கொள்கை பரப்பு செயலாளர்கள் கவனமாக கையாள வேண்டிய இடம் அதுவாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏஐ காலத்துல நாம ஒரு தப்பு தப்பா ஒரு தகவலை சொல்லிட்டோம், அடுத்த ஐந்து நிமிடத்தில் அது தவறு என்று நிரூபிக்கப்பட்டுரும். ஐந்து நிமிடம் தான். முன்னாடி கருணாநிதி காலம் இல்ல, எல்லா பொய்யும் சொல்லிவிட்டு ஏமாத்துறதுக்கு இது கருணாநிதி காலம் இல்ல. இல்ல எல்லா பொய்யும் சொல்லிட்டு ஏன்னா ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் எல்லா கட்சிகள்லயுமே அறிவு சார்ந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க, தொழில்நுட்பத்துறையில வல்லுநர்களா இருக்கிறாங்க. அதனால சில தவறு தரவுகளை எடுத்து அவங்க நிரூபிக்க முற்படுவாங்க. ஆனாலும் அந்த தரவுகளை எல்லாம் தாண்டி நான் உறுதியாக நம்புறேன், நாம் இயற்கையை பாதுகாக்கிற ஒரு அமைப்பை கட்டியிருக்கிறோம். இயற்கையின் அருள், இறையின் அருள் நமக்கு இருக்கு. ஏனென்றால் இயற்கையை பாதுகாக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது, Naam Tamilar Katchi தவிர. இயற்கையை பாதுகாக்கிறோம். இந்த இயற்கை நமக்கு இயற்கையை பாதுகாக்கிற இந்த எண்ணத்துக்காகவே நல்ல நல்ல கருத்துக்களை நமக்கு கொடுக்கும். நீங்க நோபல் பரிசு நோபல் பரிசு பெறவங்களை நீங்க எப்படி பெறாங்கன்னு ஒரு அடிப்படை இருக்கு. அந்த அடிப்படை மட்டும் நான் சொல்லிட்டு நான் இறங்க விரும்புறேன். நோபல் பரிசு எதுக்கு தருவாங்க? தினமும் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா யாருக்கு நோபல் பரிசு? ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கண்டுபிடிப்பு வருது. அதுல எப்படி ஒரே ஒருத்தருக்கு நோபல் பரிசு வழங்க முடியும்? அதுக்கு ஒரு ஆய்வு செய்வாங்க. அது என்ன ஆய்வு தெரியுங்களா? ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டு அந்த கண்டுபிடிப்பு அந்த கண்டுபிடிப்பை இவங்க இந்த நிகழ்த்தி அந்த அந்த கண்டுபிடிப்பை எடுத்து வச்சுட்டு இந்த கண்டுபிடிப்பின் விளைவாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு அதன் தொடர்ச்சியாக செயின் ரியாக்ஷன் மாதிரி நூற்றுக்கணக்கான ஆர்டிகல்ஸ் ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்துகிட்டே இருக்கணும். ஒரே ஆராய்ச்சி கட்டுரை, அந்த ஆராய்ச்சி கட்டுரையை அடிப்படையா வச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்துச்சுன்னா அப்பதான் கண்டுபிடிப்பாங்க. இதுதான்டா பேஸ் ஆராய்ச்சி. இதை செஞ்சவனுக்கு தான் நோபல் பரிசு என்று சொல்வார்கள். என் அன்பு உறவுகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சீமான் என்பது பேஸ். இந்த சீமான்கிற பேஸை வைத்துக் கொண்டு அவர் உருவாக்குற கருத்தை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மெருகேற்றி மெருகேற்றி, அண்ணனுக்கு ஒரு பாணி இருக்கும், சகோ துருவனுக்கு ஒரு பாணி இருக்கும், சகோ நம்மள துரைக்கு ஒரு பாணி இருக்கும், அண்ணன் ஜெயசீலனுக்கு ஒரு பாணி இருக்கும். பாணி வேற வேற, ஆனா கருத்து பேஸ் சீமான் விதைச்சது. சீமான் அண்ணன். ஏன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நானு ஒரு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லேட்டா ஒரு புத்தகத்தை எடுப்பேன். ஒரு எடுத்துக்காட்டு ஆஹ் குணா ஐயாவோட புத்தகம் எடுக்கிறேன், அல்லது வந்து ஐயா ஆஹ் நம்ம இப்ப இறந்து போனார் ஐயா அருகு ஐயாவோட புத்தகம் எடுப்பேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருக்கும்போது ஐயா அருகு ஐயாவோட புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருக்கேன். படிச்சா படிக்கிற வரியெல்லாம் அண்ணன் சீமான் மேடையில் பேசுற மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா நம்ம கொள்கை பரப்பு செயலாளருக்கு லேட்டா கிடைக்கிற எல்லா கருத்தும் அண்ணன் சீமானுக்கு சீக்கிரமாவே கிடைச்சிரும். எப்பொழுதுமே அது எல்லாம் அவ்வளவு அப்டேஷன். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்ப பாமையன் ஐயாவுடைய ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிட்டு இருந்தேன். பார்த்தா அண்ணன் இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டாரு. என்ன பாமையன் புத்தகம் வெளியிட்டு அந்த பாமையனுடைய திணையியல் கோட்பாடு புத்தகம் வெளியே வந்ததே இப்போதான், ஜஸ்ட் இந்த புத்தக கண்காட்சி தான் வந்துச்சு. அந்த புத்தகத்தில் இருக்க எல்லா கருத்தும் அண்ணன் பத்து வருஷம் முன்னாடி பேசிட்டாரு. அப்ப நான் சொல்றேன், எப்படி ஒரு நோபல் பரிசு ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள் உற்பத்தி செஞ்சதோ அப்படி ஒற்றை சீமான் ஆயிரம் சீமான்களை உற்பத்தி செய்து வைத்திருக்கிறார். இந்த கருத்தை கொண்டு சேர்ப்பதற்கு கருத்து பரவலுக்கும் ஆட்கள் இருக்கிறார்கள். அந்த ஆசிரியர் சொன்னதுதான், உறுதியாக காசு இல்லாம ஒரு பெரிய சமூக மாற்றத்தை நம்ம நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். காசே இல்லாம. எனக்கு ஒரு ஒரு இந்த ரெண்டு நாளா யோசிச்சேன், கருணாநிதி தான் இந்த உலகத்துக்கே விபூதி அடிக்கிற கும்பல், கருணாநிதி குடும்பம் தான். கருணாநிதி குடும்பத்துக்கே விபூதி அடி விபூதி அடிக்கிறது யார் தெரியுமா? கருணாநிதி கும்பலுக்கு குடும்பத்துக்கே விபூதி அடிக்கிறது யார் தெரியுமா? அவன் கட்சி தொண்டன். அவன் கட்சி தொண்டனே காசு கொடுத்தாதான் கூடுறான். காசு கொடுக்காம ஆயிரக்கணக்கான கூட்டம் கூடுறது அண்ணன் சீமானின் பேச்சுக்கு மட்டும் தான் கூடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்குமே இல்ல. ஏன்? அதுக்கு காரணம் கருத்து பலமா இருக்கிறோம், உறுதியா வெல்வோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெய.